இப்ப நடந்துட்டு இருக்க திராவிட மாடல் ஆட்சி, திரு mk stalin ஐயா கிட்ட இதை பத்தி நீங்க கோரிக்கை வச்சீங்களா?
திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் mk stalin அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியே அல்ல. அதாவது அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கள்ளக்கட்டிருக்கு. அந்த மாநில அரசு வந்து விவசாயிகளுக்கு முழு உரிமை கொடுத்துருக்குறாங்க.
ஸோ விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிறாங்களா?
அதுக்கு விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை ஒன்று ஒன்று டாஸ்மார்க்கு. அதாவது நீங்கள் வந்துட்டு இன்னைக்கு தென்னந்தோப்புக்குள்ள பூரா பக்கமே வந்து டாஸ்மார்க் பார்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முழு அதிகாரம் கொடுத்துருக்கிறாரு. பார் ஓப்பன் பண்ணி மிக சொகுசான ஒரு பாரா வந்து இப்போ அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரே நாளில் அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனால வந்து தென்னையினுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கு. எல்லாமே வித்து போட்டு கேரளா போலாங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் அரையடி வித்தியாசம்தான். அதை வந்துட்டு அங்கே வந்து கல்லுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கேள்விக்குறி ஆயிட்டு இருக்குது. ரொம்ப கேவலமா இருக்கு பாத்தீங்களா. எங்களுக்கு வந்துட்டு ஓடு ஓடுற அளவுக்கு கூட பணம் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு விவசாய தோட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்படி முதலமைச்சர் எங்களை ஊக்குவிக்கிறாரு நீங்க சொல்றீங்க?
இது விஷயமா உங்க மாவட்ட கலெக்டர் கிட்டயோ இல்ல அமைச்சர் முத்துசாமி ஐயா கிட்டயோ நீங்க பேசுனீங்களா?
நான் வந்துட்டு சிஎம் கிட்டும் பேசிக்கிறேன், மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். அதாவது விவசாயிகளை வந்துட்டு இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, கல் வந்து ஒரு நீரபானம் தான் அப்படின்னு சொல்லி நான் பல மனுக்களை கொடுத்துருக்கிறேன்.
நீங்க நம்ம திராவிட மாடல் ஆட்சியில திரு mk stalin என்ன சொல்றாரு, ஒரே நாடு ஒரே கொள்கை, விவசாயிகளை என்னோட உயிர் தானே சொல்லிட்டு இருக்காரு.
விவசாயிகள் அதெல்லாம் நடிப்புங்க, நடிப்புல நம்பர் 1 முதலமைச்சர் mk stalin.
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரு இப்ப நிறைய நன்மைகள் செஞ்சிட்டு இருக்கேன் தான் சொல்ல ஒவ்வொரு லிஸ்ட் போடுறாரு.
அதான் நன்மை செய்யறாரு. அதான் டாஸ்மாக்கு மட்டும் நன்மை செய்யறாரு. ஏங்க நீங்க அவில் 50 இருக்குது, கோரக்ஸ் இருக்குது, இதெல்லாமே நீங்க ஒரு மூடிக்கு 3 மூடி குடிச்சீங்கன்னா போதை தானுங்க, தூக்கம் வருங்க. ஏங்க நீங்க இந்த முதலமைச்சர்கிட்ட யாராவது பத்திரிகையாளர்களாம் சொல்லுங்க,
அப்போ திராவிட மாடல் அரசோட ஒரே உள்நோக்கம் விவசாயிகளை அழிக்கிறதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
விவசாயிகளை அழைச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப போய் பாருங்க.
Warroom நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காரு இயற்கை விவசாயி திரு பாலசுப்ரமணியம் ஐயா. அவர்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம்,
நீங்க இங்க வந்தது ரொம்ப சந்தோஷம் ஐயா. ஒரு விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம், இப்போ நீங்க சென்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர், அதாவது விவசாயிங்க எல்லாரும் வந்திருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம். எதுக்கு வந்திருக்கீங்க, ஏன் வந்திருக்கீங்க சார்?
என் பேர் பாலசுப்ரமணியம், கோவை மாவட்டத்திலேருந்து வரேனுங்க. அதாவது வந்து தென்னையிலேருந்து கல் இறக்கி விற்க இந்த தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி மறுத்து இருக்குது. அதை எதிர்த்து நாங்கள் வந்துட்டு பல மாநிலங்களில் கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. கேரளா அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கல் இறக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க.
இந்த தமிழ்நாட்டில் மட்டும் கல்லுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறாங்க. கல் விஷக்கல்லுன்னு பதிவு பண்ணிக்கிறாங்க. அதனால நாங்கள்லாம் தமிழ்நாட்டிலேருந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு, சென்னையிலேருந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்திருக்கிறோம்.
போராட்டம் பண்ண வந்திருக்கீங்க.
போராட்டம், உண்ணாவிரத போராட்டம் பண்றதுக்காக வந்திருக்கிறோம். ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்திருக்கிறோம்.
இப்ப நடந்துட்டு இருக்க திராவிட மாடல் ஆட்சி, திரு mk stalin ஐயா கிட்ட இதை பத்தி நீங்க கோரிக்கை வச்சீங்களா?
திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற முதலமைச்சர் mk stalin அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியே அல்ல. அதாவது அரையடி வித்தியாசத்தில் கேரளாவில் கள்ளக்கட்டிருக்கு. அந்த மாநில அரசு வந்து விவசாயிகளுக்கு முழு உரிமை கொடுத்துருக்குறாங்க. முழு உரிமை கொடுத்து அந்த மாநில விவசாயிகளுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருக்கிறாங்க. கல்லு கடைகளை திறந்து அந்த கல்லுகளை வந்து அரசே கொள்முதல் செஞ்சு விவசாயிகளுக்கு பல்வேறு சலுகைகள் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்துட்டிங்கன்னா எங்களை வந்து சிறை செஞ்சுக்கிறாங்க. அதாவது இது தமிழ்நாட்டில், கேரளாவில் வந்து கல்லு கடைன்னு போர்டு போட்டு எல்லா தாலுக்காவிலையும் கிராமங்களிலும் கல்லுக்கடை வச்சு விவசாயிகளுக்கு நல்ல வாழ்வாதாரத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விசக்கல்லுன்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வந்து எங்களை வந்து புறக்கணிச்சு என் மேலே 40க்கு மேற்பட்ட வழக்குகளை போட்டிருக்கிறாங்க.
இது விஷயமா உங்க மாவட்ட கலெக்டர் கிட்டயோ இல்ல அமைச்சர் முத்துசாமி ஐயா கிட்டயோ நீங்க பேசுனீங்களா?
நான் வந்துட்டு சிஎம் கிட்டும் பேசிக்கிறேன். இப்போ இது வந்து அனுப்பிச்சிருக்கிறேன், மெயில் அனுப்பிச்சிருக்கிறேன். அதாவது விவசாயிகளை வந்துட்டு இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுத்தாதீங்க, கல் வந்து ஒரு நீரபானம் தான் அப்படின்னு சொல்லி நான் பல மனுக்களை கொடுத்துருக்குறேன். அப்போ அமைச்சர் முத்துசாமி வந்து 4-5 மாதங்களுக்கு முன்பு வேட்டைக்காரன்புதூர் சுற்று வட்டார பகுதிக்கு வந்தார். வாழை சேதமாக இருக்குன்னு வந்தார். அவர்கிட்ட ஒரு மனுவாக கொடுத்துருக்கிறார். அதாவது அந்த மனு வந்து என்ன சொல்லியிருக்கிறேன்னா, இங்கிருந்து கேரளாவுக்கு, தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு சக்கக்கல், பாறைக்கல், மாடு, ஆடு, கோழி கறி, கீரை வகை எல்லா பால் எல்லாமே போயிட்டு இருக்குது. கேரளாவுக்கு வந்து தடை இல்லாமல் போயிட்டு இருக்குது. அதுபோல ஏன் தென்னங்கல்லை நீங்கள் அனுப்பக்கூடாதுன்னு சொல்லி குறுக்காட்டி காரை வழிமறித்து நான் மனு கொடுத்துருக்கிறேன். கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குங்க ஐயா. அதாவது இந்த என்னுடைய விவசாய பூமியை விற்று நான் சைட்டு வேல்யூஷன் விற்று நான் போய் கேரளாவில் போய் விவசாயம் பண்ணிக்கிறேன். தமிழ்நாட்டில் சுதந்திரம் இல்லாத ஒரு விவசாயம் வாழ்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை. அதனால நான் போய் கேரளாவில் போய் சுதந்திரமாக தென்னங்கல் கட்டி அந்த மாநில அரசுக்கு ஊக்குவிக்கிறதுக்கு நான் போகிறேங்க ஐயான்னு சொல்லி மனு கொடுத்துருக்கிறேன் கலெக்டர்கிட்ட. பாருங்க ஐயா, நீங்களும் எனக்கு உள்ள அனுமதி பெற்று தாங்க ஐயான்னு சொன்னேன். அதுக்கு அவர் என்ன சொன்னார், இது அரசினுடைய கொள்முதல் முடியும் தம்பி, நான் இதில் தலையிட முடியாது அப்படின்னாரு. நான் சொன்னேன், நீங்கள்லாம் ஒரு அமைச்சர்கள், நீங்க சொன்ன ஸ்டாலினுடைய பார்வைக்கு போகும் அல்லவா, ஏன் எங்களை புறக்கணிச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டேன்.
சோ விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிறாங்களா?
அதுக்கு விவசாயிகளை வந்து புறக்கணிக்கிறாங்க. அவங்களுக்கு தேவை ஒன்று ஒன்று டாஸ்மார்க்கு. அதாவது நீங்க வந்துட்டு இன்னைக்கு தென்னந்தோப்புக்குள்ள பூரா பக்கமே வந்து டாஸ்மார்க் பார்கள் ஓப்பன் பண்றதுக்கு இந்த தமிழக அரசு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து முழு அதிகாரம் கொடுத்துருக்கிறாரு. எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நிறைய பக்கம் தென்னந்தோப்புக்குள்ள தென்னை மரங்களை எல்லாம் வெட்டிட்டு அந்த இடத்துல வந்து பார் ஓப்பன் பண்ணிக்கிறாங்க. பார் ஓப்பன் பண்ணி மிக சொகுசான ஒரு பாரா வந்து இப்போ அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அது ஒரே நாளில் அப்ளிகேஷன் ஃபார்ம் பண்ணிடுறாங்க. அதனால வந்து தென்னையினுடைய வாழ்வாதாரமே கேள்விக்குறி ஆயிட்டு இருக்கு. எல்லாமே வித்து போட்டு கேரளா போலாங்கிற அளவுக்கு முடிவு பண்ணிட்டாங்க.
இதனாலதான் உங்களுடைய விவசாய பூமியெல்லாம் விற்கிறதா நாங்க கேள்விப்பட்டோம். நீங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்க தானே. இங்க இருந்துட்டு எதுக்கு இன்னொரு அண்டை நாட்டுக்கு போகணுன்ட்டு இருக்கிறீங்க?
அது இங்கே வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு தென்னை மரத்துலேருந்து வந்து தென்னை வந்து ஒரு போதைப் பொருளே அல்ல. இந்த தமிழ்நாடு அரசு வந்து தென்னையிலேருந்து 50 வகையான சத்துக்கள் கிடைக்குது தென்னை மரத்துலேருந்து. அதில் ஒன்று மட்டும் தென்னை கல்லுங்கிறது வந்து வருதாமா, அது வந்து விஷக்கல்லாக மாறுதாமா தமிழ்நாட்டுக்கு மட்டும். அண்டை மாநிலங்களை பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமே இருக்குது. கேரளாவில் இருக்குது, பாண்டிச்சேரியில் இருக்குது, ஆந்திரா, கர்நாடகா எல்லா மாநிலத்திலுமே இருக்குது. தமிழ்நாட்டுக்கும் கேரளாவுக்கும் அரையடி வித்தியாசம்தான். அதை வந்துட்டு அங்கே வந்து கல்லுக்கு அனுமதி கொடுத்துருக்குறாங்க. தமிழ்நாட்டை புறக்கணிக்கிறதுனால எங்களுடைய வாழ்வாதாரம்லாம் ரொம்ப கேள்விக்குறியாயிட்டு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலி பாட்டிலினுடைய விலை வந்து 10 ரூபா, அதே தேங்காய் விலை பார்த்தீங்கன்னா 8 ரூபா. எங்களால் வந்துட்டு ஜீரணிக்கவே முடியல. நாங்கள் வந்துட்டு ரொம்ப கொடுமையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஒரு ரொம்ப அதாவது சிங்கள ஆட்சியில் வந்துட்டு சிங்கள ஆட்சி வந்து எப்படி நடத்துகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா தமிழர்களை வந்து பயங்கர சித்திரவதை செஞ்சாங்க.
ம்.
அதுபோல் நான் வந்து முள்ளு கம்பியோடு போய் கலெக்டர்கிட்ட மனு கொடுத்த, அம்மா எங்களை விடுதலை பண்ணுங்க, நாங்கள் கேரளாவுக்கு போகிறோம், தமிழ்நாட்டில் முள்ளு வேலிக்குள்ள அடைஞ்சிட்டு இருக்கிற மனநிலை நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து குழந்தை குட்டிகளோட போய் கேரளாவில் போய் எங்களுடைய விவசாயத்தை விற்று அங்கே விவசாய நிலம் வாங்கி விவசாயம் பண்ணிக்கிற தென்னையிலேருந்து கல்லறைக்கு விற்றுக்கிறோம்.
ம். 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 ம்.
இந்த தமிழ்நாட்டில் வந்து ஒரு வடகொரிய ஆட்சியாக நாங்கள் வாழ்றதுக்கு முடியாதுன்னு பல டிவிகள்லையுமே பேட்டி எடுத்தாங்க. பொள்ளாச்சி செய்தியில் வந்து இந்த பேட்டியாக எடுத்தாங்க. பல நிறுவனங்களை டிவி பத்திரிகையாளர்களே பேசிக்கிறாங்க, இவ்வளவு கொடூரமான ஆட்சி தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்குதான்னு சொல்லி எவ்வளவு நீட்டாக எவ்வளவு ஒரு உணர்ச்சி வசமாக போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க.
ம்.
இதை விட உங்களுக்கு வேற எந்த இதுவுமே இல்லை. நாங்கள் வந்து வடகொரிய ஆட்சியை விட கொடூரமாக நடத்திட்டு இருக்கிறாங்க எங்களை ஸ்டாலின். எப்படின்னு கேட்டிங்கன்னா எதுவுமே செய்யக்கூடாது. என் மேலே 40க்கு மேற்பட்ட வழக்கு இருக்குது. கேட்டால் மேசட் கேட்குறாரு, நீங்க உங்களுக்கு என்ன வழக்கு ஐயான்னு கேட்டார். ஐயா நான் நீரா தாயா இறக்கிட்டு இருக்கிறேன்.
ம்.
நான் வந்துட்டு போலீஸ்காரர் வந்து விஷக்கல்லுன்னு சொல்லி எங்கள் மேலே வழக்கு போடுறாங்க. இது அரசுக்கு வந்து தடை செய்யப்பட்ட பொருள்னா, அப்போ ஒரு அரசு தடை செய்யப்பட்ட பொருள்னா தென்னை மரம் வந்து உங்களுக்கு வந்துட்டு தென்னை மரம் போதைன்னு சொன்னீங்கன்னா நீங்க நடுறப்பவே இந்த அரசாங்கம் வந்து தடை செய்யலாம் அல்லவா? இந்த டீம்
ஆனா நீங்க நம்ம திராவிட மாடல் ஆட்சியில திரு mk stalin என்ன சொல்றாரு, ஒரே நாடு ஒரே கொள்கை, விவசாயிகளா என்னோட உயிர் தானே சொல்லிட்டு இருக்காரு.
விவசாயம் அதெல்லாம் நடிப்புங்க. நடிப்புல நம்பர் 1 முதலமைச்சர் mk stalin. நடிப்புல என்ன ஏன்னு கேட்டீங்கன்னா சவுக்கு சங்கர் மேல வந்து கஞ்சா வழக்கு போடுறான். நினைச்சு பாருங்க, ஒரு குற்றவாளி அவனை எந்த நேரம் அரெஸ்ட் பண்ணலாங்கிற இதுல ஒரு கிலோ கஞ்சா இருக்குமா? அதனால வந்து யார் எம்எல்ஏ கஞ்சா வழக்கு போடலாம்னு நான் பொள்ளாச்சியில டிஎஸ்பி ஆஃபீஸில் சொல்லியிருக்கிறேன்.
ம்.
எங்களுடைய ஆர்ப்பாட்டத்தில் நான் வீடு போகிறக்குள்ள என் மேலே வந்து முதலமைச்சர் வந்து கஞ்சா வழக்கு போடலாம். அதுக்கு பேர் தான் வடகொரியா அதிபருங்கிறேன். அதுக்கு பேர் தான் வடகொரியா ஆட்சின்னு நாங்கள் என்ன காரணத்துக்காக இது சொல்றோம்னா, அரசாங்கத்தை எதிர்த்து பேசுனா எங்கள் மேலே வந்து வடகொரியா ஆட்சி நடத்துகிற இந்த மாதிரி சட்டத்தை போட்டு எங்களை எல்லாம் சித்திரவதை செய்கிறார் ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின். நான் பல கடிதங்கள் எழுதிக்கிறேன்.
ஓ.
நான் வீட்டுக்கு போகணுன்னாலே தெரியாது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
அப்பேற்பட்ட ஒரு ஆட்சியில தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால தான் நாங்கள் வந்துட்டு இதை வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன்.
ஆனா அவரு ஏழைகளின் முதல்வன் சொல்லிட்டு இப்ப பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் உதவி பண்ணிட்டு தானேங்க ஐயா இருக்காங்க.
ஏழை அதெல்லாம் நடிப்புங்க.
ஆனா விவசாயிகளுக்கு பண்ணலைன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
எல்லாத்துக்கும் உதவி கிடையாது. ஒரு சில திமுகவினுடைய டாஸ்மார்க் நிறுவனங்களுடைய முதலாளிக்கு மட்டும்தான் ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாரு.
உங்களை மாதிரி விவசாயிகளை அவர் கண்டுக்கிறதே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
விவசாயிகளை ஊக்குவிக்கவே இல்லை. ஏங்க ஊக்குவிச்சா எனக்கு தென்னங்கல் இப்போ தென்னை போதை போயின்னு சொல்லி இன்னைக்கு 8 ரூபாய்க்கு கொண்டுட்டு வந்துட்டாரு. எதை வச்சு நீங்க வந்து சொல்றீங்க? தென்னை வந்து 8 ரூபாய்க்கு கொண்டு வந்தது காரணம் என்ன? அதுல போதைனா யாரும் நீங்க சாப்பிடுவீங்களா? இது தென்னையிலேருந்து வரக்கூடிய பொருள் போதைனா நீங்க சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்களா?
இல்ல.
அப்படித்தான் இப்போ வாழ்க்கை நடந்துட்டு இருக்குது. எங்க விவசாய பூமி எனக்கு பல கோடி ரூபாய்க்கு விற்க விவசாய பூமி நான் வித்துட்டு பேசாம கேரளாவுக்கு போலாங்கிறேன். கேரளாவுக்கு போலாங்க. உண்மைங்க, சத்தியம் இது. பாருங்க, காலி பாட்டிலுக்குள்ள மதிப்பும் கூட ஸ்டாலின் வந்து தென்னை மர தேங்காய் கொடுக்க மாட்டேங்கிறாரு. நினைச்சு பாருங்க, இவர் என்ன சொல்றது, விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கேவலமா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கேவலம் ஆச்சுங்களா? அது போல ரொம்ப கேவலமா இருக்கு பாத்தீங்களா? எங்களுக்கு வந்துட்டு ஓடு ஓடுற அளவுக்கு கூட பணம் இல்லை. இந்த அளவுக்கு ஒரு விவசாய தோட்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம். எப்படி முதலமைச்சர் எங்களை ஊக்குவிக்கிறாரு நீங்க சொல்றீங்க? சொல்லுங்க.
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு அவரு இப்ப நிறைய நன்மைகள் செஞ்சிட்டு இருக்கேன்னு தான் சொல்ல ஒவ்வொரு லிஸ்ட் போடுறாரு.
அதான் நன்மையை செய்யறாரு. அதான் டாஸ்மார்க்குக்கு மட்டும் நன்மை செய்யறாரு. உங்களுக்கே தெரியும், டாஸ்மார்க்குக்கு மட்டும் நீங்க என்ன கேட்டாலும் நன்மை செய்வாரு. அந்த 2 கம்பெனிகளுக்காக அவர் உயிரவே கொடுப்பாரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஆனா விவசாயிகளுக்கு கண்டுக்க மாட்டாருன்னு சொல்ல வரீங்க.
விவசாயிகளுக்கு எதுவுமே பண்ண மாட்டார். பழனிங்கிறதுக்கு இத்தனை ஆதாரம் கொடுத்துருக்குற உங்களுக்கு இதுக்கு மேல என்ன ஆதாரம் வேணும்?
உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்? உங்களுடைய விவசாயிகள் எல்லாரும் சேர்ந்து இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ண போறீங்க?
நாங்க வந்துட்டு ஒரு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் கோவை மாவட்டத்தில் ஒன்றிணைந்து எல்லாருமே வந்து எங்களுடைய விவசாய பூமிகளை வந்து வித்து கொடுங்க, நாங்கள் கேரளா குடி போகிறோம்னு ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு முன்னாடி முற்றுகையிட்டு நாங்கள் வந்துட்டு கேரளாவுக்கு போகிறக்குள்ள ஆயத்த பணிகளை செஞ்சுட்டு இருக்கிறோம். அங்கே நிலம் வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம்ங்கிற முடிவு இருக்கிறோம். இங்கே சுதந்திரம் இல்லாத ஒரு விவசாயங்கள் பண்ண முடியாது. இதுதான் சுதந்திரமா இருந்தால் என் மேல 40 கேஸ் எப்படி வரும்?
உங்களுக்கு யாருமே சுதந்திரமாவே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
சுதந்திரமா இருந்தால் என் மேல எப்படி 40 கேஸ் வரும்? கலெக்டரே கேட்க, அந்த மேசட்டே கேட்குறாரு, என்னையா தப்பு பண்ண, இத்தனை கேஸ் மேலே இருக்கு. ஐயா நான் வந்து நீராதாயா இறக்கிட்டு இருக்கிறேன்னு. அணில் குடிக்குதுங்க. இந்த நீரை வந்து வெடியால் நேரம் போய் பார்த்தீங்கன்னா அணில் குடிக்குது. அணில் குடிச்சு அது போதை வந்து கீழே விழுகும் அல்லவா? கோழி குஞ்சு பிறந்த குஞ்சு கோழி குஞ்சு வந்து இந்த நீராவை குடிக்குது. நீங்க ஊற்றி வச்சு பாருங்க. கலெக்டர் சிஎம் முன்னாடியே உட்கார வைங்க, என் கூட வாக்குவாதம் பண்ண சொல்லுங்க. பிராந்தி டாஸ்மார்க் பிராந்தி வைக்கலாம். தென்னை மரத்துலேருந்து இறக்குற நீ இதை விசக்கல்லுங்கிறியெல்லாம் அதையும் ஒரு டம்ளரில் ஒரு வட்டல் ஊற்றி வை, டாஸ்மார்க் ஊற்றி வை. பிறந்து ஒரே நாளான நாட்டுக்கோழி குஞ்சு 50 குஞ்சு உள்ளோடு அது குடிக்குது, குடிக்குங்க, குடிச்சு உயிர் வாழும்.
அப்ப இந்த கல்ல நீங்க சொல்ற தென்னை மரத்துல இருந்து எடுக்கிற இந்த கல்லு வந்து மனிதனுக்கு நல்லதுன்னு சொல்ல வரீங்க.
மனிதனுக்கு நல்லதுங்க. அவனுக்கு நல்லா இந்த உடல் ஆரோக்கியம் தரும். அந்த காலத்துல வாழ்ந்திருக்கிறாங்கல்ல குடிச்சே.
ஆனா ஏன் நம்ம முதலமைச்சருக்கு இது தெரியாம இன்ன வரைக்கும் அவருக்கு தெரியாம இருக்கு? தெரியாததுனாலதான் அவரு இந்த மாதிரி சொல்றாரா?
தெரியாத போல நடிக்கிறாருங்க, தெரியாத போல நடிக்கிறாரு.
ஆனா அவருக்கு தெரியுங்கிறீங்க.
தெரியாம எப்படிங்க இருக்கு? தெரியாம எப்படி இருக்கு? பல மாநிலங்களுக்கு சுத்துறா, உலகத்தை சுத்துறன்னு போறாருல்ல முதலமைச்சர் வந்து உலகத்தை சுத்துறன்னு போறாருல்ல, உலக முதலீட்டாளர்களெல்லாம் இழுத்துட்டு வரேன்னு சொல்றாருல்ல, இந்த போறாருல்ல, அமெரிக்கா போறாரு, எங்கெங்கயோ போனாருல்ல, எந்த வெளிநாட்டுக்கு போனாருல்ல.
இது இப்ப இந்த மாசம் கூட அமெரிக்கா போறாரு.
இங்க இருக்கிற விவசாயிகளை காப்பாத்துறதுக்கு வக்கில்லாத ஒரு முதலமைச்சர் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இங்க இருக்கிற விவசாயிகளை காப்பாற்ற முடியல. நீ இந்த வந்துட்டு கல்லை, இந்த கல்லுன்னு சொல்றீங்களா, இதையெல்லாம் பதப்படுத்தி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யலாம். மலேசியால இருந்து சிங்கப்பூர் கல் வருதுங்க.
ம்.
அந்த நாட்டுல இருந்து வந்து கல் குடிச்சிட்டு போனாங்க, நீரா குடிச்சிட்டு போறாங்க.
ம்.
அங்கெல்லாம் தடையே இல்லை. மலேசியால இருந்து சிங்கப்பூர் போகுது. அதனால இந்த தமிழ்நாட்டுல இருந்து நீ வெளிநாட்டுக்கு அனுப்பலாமல்ல. எதுக்குமே ஆகாத வக்கில்லாத ஒரு முதலமைச்சரை நாங்கள் தேர்ந்தெடுத்து விட்டோம். 26இல் பெரும் மாற்றம் வரும் என்று விவசாயிகள் அனைவரும் ஒன்றிணைந்து மு.க. ஸ்டாலினுக்கு எதிராக குரல் கொடுப்போங்கிறது எங்களுடைய வாதம், விவசாயிகளுடைய வாதமாக இருக்குது. தமிழ்நாடு முழுவதும் அதை தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
சார், இப்போ நீங்க உங்க ஊர்ல வந்து நிறைய விவசாயிகள்லாம் வந்து இப்ப இங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
எங்க 400க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கோவை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறோம். தமிழ்நாடு முழுவதும் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் வருவாருன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு ஃபுல்லா வந்து நீங்க அங்க உண்ணாவிரதம் இருக்காங்க.
உண்ணாவிரதம் இருந்துருக்கிறோம்.
உங்களோட மெயினான கொள்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க சொல்ற அந்த தென்னை மரத்துல இருந்து வர பதநீர் இல்லையா, பதநீர் கல்லு, அதுக்கு அனுமதி, அரசு அனுமதி தரணும் தான் உங்களுடைய கொள்கை.
பதநீர், கல் எங்க, அதாவது நீராவே ஒரு மணி நேரம் ஆனால் அது புளிப்புத்தன்மை ஏற்பட்டுச்சுன்னா அது வந்து கல்லுங்கிறாங்க, போதை தருங்கிறாங்க.
ம்.
ஏங்க நீங்க அவில் 50 இருக்குது, கோரக்ஸ் இருக்குது, இதெல்லாமே நீங்க ஒரு மூடிக்கு 3 மூடி குடிச்சீங்கன்னா போதை தானுங்க, தூக்கம் வருங்க.
ம். தூக்கம் வரும். ஆமா.
ஏங்க நீங்க இந்த முதலமைச்சர்கிட்ட யாராவது பத்திரிகையாளர்களாம் சொல்லுங்க, அதாவது ஒரு அவில் 50 மாத்திரை 2 போட்டீங்கன்னா உங்களுக்கு தூக்கம் வரும்.
ம். ம். ம்.
கோரக்ஸ் 2 மூடி 3 மூடி குடிச்சீங்கன்னா தூக்கம் வரும். இதெல்லாம் வந்து இயற்கைங்க, சரிங்களா?
ஸோ அப்போ நீங்க சொல்ற இந்த கல்லு வந்து எல்லா மனுஷனும் உடம்புக்கு நல்லதுன்னு தான் சொல்றீங்க.
எல்லா மனிதருக்கும் உடம்புக்கு நல்லதுங்க. கல் வந்து ஒரு மனிதன் வந்து 2 லிட்டர் 3 லிட்டர் கூட குடிக்கலாம்.
ம்.
அதே டாஸ்மார்க் பார்த்தீங்கன்னா ஒரு 100 மில்லி 150 மில்லி தான் குடிக்க முடியும். கல்லுனால எந்த கெடுதலுமே இல்லை. நீங்கள் 25 ரூபாய்க்கு கொண்டு போய் காட்டில் கொடுத்தீங்கனாலும் கல் ஊற்றுவான். அதே நீங்கள் வந்து அது இல்லாதனால தான் கள்ளச்சாராயத்துக்கு 30 ரூபாய்க்கு போய் மனித ஒரு உயிரிழப்பு ஏற்படுது. கேரளாவில் அது போல் நல்லா இருக்கிறாங்கல்ல, கேரளாவில் கள்ளச்சாராயமே இல்லையல்ல.
ம்.
அவன் வெடியால் காலைல 6 மணிக்கு போனாலும் அந்த கல்லை குடிக்கிறான்.
பாண்டிச்சேரியில கூட இருக்கு.
பாண்டிச்சேரியில் கூட இருக்கிறான். அந்த 25 ரூபாய்க்கு கொண்டு போனால் அதுக்குள்ள கல்லை கொடுக்குறானுங்க. அவன் வந்து கள்ளச்சாராயத்தை நாடுறதில்லை.
ம்.
இந்த கள்ளச்சாராயத்துக்கு காரணமே வந்து இந்த கல் இல்லாத குறை தான். 25 ரூபாய்க்கு கூட கல் கொடுப்பான் காட்டுக்காரன்.
ம்.
அப்போ அவனுக்கு கொஞ்சம் நேரம் மன அமைதியாகும்.
சார், இப்போ முதலமைச்சர் வந்து இப்போ தென்னை மரத்துல இருந்து வர்றது வந்து விஷம்னு சொல்லிட்டாரு.
நீங்க அது எப்படி ப்ராசஸ் பண்றாங்க, அது என்னன்னு கொஞ்சம் நம்மளுக்கு தெரியாத மக்களுக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா? கல்லுனா என்ன, பதநீர்னா என்ன, அது எப்படி உருவாகுது?
அதாவது தென்னை மரத்திலிருந்து வரக்கூடிய நிறைய பாகம் இருக்கு. ஒன்று நீராங்கிற கவர்மெண்ட் தான் சொல்றாங்க. நாங்கள் ஒன்று தென்னை மரத்திலிருந்து வருது தென்னம்பால்னு தான் நாங்கள் சொல்லுவோம்.
இல்ல, நீங்க ஒரு விவசாயியா சொல்லுங்க சார்.
தென்னையிலிருந்து வடியக்கூடிய பால் தென்னம்பால், மாட்டிலிருந்து வரக்கூடிய பால் மாட்டுப்பால்.
தென்னம்பால்.
இப்படித்தான் எங்களுடைய போயிட்டு இருக்குது. முன்னோர்கள் இப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்.
தென்னை மரத்துலேருந்து வரக்கூடியது வந்து இவங்க சொல்ற பிரகாரம் பார்த்தீங்கன்னா நீராங்கிறாங்க.
ம்.
பானையில விறுவிறுப்பு தன்மை இருந்ததுன்னா அது நீராதான்.
ம்.
அதே சுண்ணாம்பு பானையில போட்டோம்னா பதநீர் கருப்பட்டிக்கு ஆகுது.
ம்.
அப்புறம் வந்துட்டு அதே நீரை வந்து 2 மணி நேரம் எடுத்து வச்சோம்னா அது வந்து புளிப்பு தன்மை ஆச்சுன்னா அது கல்லுங்கிறான் கவர்மெண்ட்டு.
ம்.
எல்லா மாநிலத்திலும் அது ஒரு உணவுப் பொருள்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நல்ல கண்ணையா கூட வந்து இன்று வரைக்கும் அது உணவுப் பொருள்னு தான் சொல்லிட்டு இருக்கிறாரு.
விவசாயி நல்ல கண்ணையா.
நல்ல சாமி ஐயா, ஆமா, அவர் 4.4 தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்கிறார்.
ம்.
டாஸ்மார்க்கில் பார்த்தீங்கன்னா 42.6 ஆல்கஹால் பவர் இருக்குங்கிறாங்க.
ம்.
42.4 ஆல்கஹால் பவருக்கு 4.6க்கும் வித்தியாசம் தெரியாதுங்களா? இப்போ நம்ம சாப்பாடு ஆக்குறதே வந்து பார்த்தீங்கன்னா சாயங்காலமான அதனுடைய இது தன்மையை மாறுமாமா.
சமைச்ச சாப்பாட்டோட தன்மை மாறும்.
ஆமாம், அது கூட போதைப் பொருளாக வெடியால் குடிச்சோம்னா அது ஒரு பிசு பிசுன்னு பழைய சாதமே வந்து போதைக்குள்ள பவர் தான் சொல்கிறாங்க.
பழைய சாதம். ஆமா.
கொஞ்ச நேரம் தூக்கம் வருங்கிறாங்க,
ஆமா, பழையது சாப்பிட்டா கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி கேர்லெஸ்ஸா தான் இருக்குது.
தூக்கம் வருங்கிறாங்க.
ஆனா அதுவுமே உடம்புக்கு நல்லதுன்னு இப்ப டாக்டர்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே, பழைய சாதம் டெய்லியும் சாப்பிடுங்க.
ஆமாம், பழைய சாதத்தில் தான் நல்ல சத்துக்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த தமிழ்நாடு அரசு வந்து டாஸ்மார்க்கினுடைய வருவாய்க்காக விவசாயிகளை துன்புறுத்துறாங்கன்னு தான் எங்களுடைய விவசாயிகளுடைய
ஆமா. அப்போ திராவிட மாடல் அரசோட ஒரே உள்நோக்கம் விவசாயிகளை அழிக்கிறதுன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
விவசாயிகளை அழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ போய் பாருங்க, நீங்க வந்துட்டு எங்க ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை தோப்புக்குள்ள அழகா பார் ஓப்பன் பண்றாங்க. ஒரே நாள்ல லைசன்ஸ் கொடுக்குறாங்க.
நீங்க அதெல்லாம் எதிர்த்து நீங்க போராட்டம் பண்ணலையா?
ஏன் இதுக்கே எங்க மேல 40 கேஸ் போடுறாங்க. அதுக்கு போராட்டம் பண்ண வடகொரியா ஏமா அந்த சுட்டு போடுறாருல்ல, கல்ல உங்களுக்கு வந்துட்டு கஞ்சா வழக்கு போட்டுருவாரல்ல, அதுக்கு அவருக்கு பயப்படலை, எங்களுக்கு நியாயம்.
எத்தனை நிமிஷம்? அப்ப நீங்க அவருக்கு பயப்படுறீங்க, வழக்கு போட்டுருவாங்களான்னு பயப்படுறீங்க.
அதுக்கெல்லாம் பயந்துக்கல. இன்னைக்கு போனாலும் உயிர் தான், நாளைக்கு போனாலும் உயிர் தான். அதை பத்தி நாங்கள் கவலைப்படலை. இதுக்கே எங்களுக்கு தேவை எங்களுடைய உரிமை வந்து கல் இறக்கறதுக்கு அனுமதி வேணும். எங்களுக்கு வேணும் கல் இறக்கறதுக்கு அனுமதி வேணும். அதுக்காக நாங்கள் 6, 9, 10 வருஷத்துக்கு மேலே போராடிட்டு இருக்கிறோம்.
ஓ, 10 வருஷமா இன்னமும் போராடிட்டு தான் இருக்கீங்க இந்த கல்லுக்காக.
இப்போ இந்த 10 வருஷமா போராடிட்டு இருக்கிறோம். இந்த கல் தடை செஞ்சு தமிழ்நாடு அரசு தடை செஞ்சு 26 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்களாமா.
ம்.
எந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு வடகொரிய ஆட்சி நடந்துட்டு இருக்குன்னு பாருங்க. தமிழ்நாட்டில் 26, 28 வருஷம் ஆச்சு. தமிழ்நாட்டிலையும் மட்டும் தடை, மற்ற மாநிலம் எல்லா மாநிலத்திலும் ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்து ஜெயிச்சாங்க.
ம்.
எம்பியில் 40க்கு 40 மாறு தட்டுறாங்கல்ல. நான் பொள்ளாச்சி டிஎஸ்பி ஆஃபீஸில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது.
ம்.
அதில் சொன்னேன், 500 ரூபா கொடுத்து ஓட்டு வாங்கினா எங்களுடைய வாழ்வாதாரமெல்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு இப்படி தாண்டா போராடணும்னு நாங்கள் டிஎஸ்பி கிட்ட மனு ஆர்கியூமெண்ட் பண்ணோம்.
ம். ம்.
எல்லா டிவியிலும் எல்லாமே வந்துச்சு. இதில் 500 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஓட்டு போட்டீங்க, நாங்கள் இன்னைக்கு வாழ்வாதாரம் இல்லாமல் நாங்கள் வந்து கலெக்டர் ஆஃபீஸ்லேயுமோ டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயுமோ போராட்டம் பண்ணிட்டு இருக்கிற விவசாயிகள் மனு நான் எதிர்த்து பேசினேன்.
ம். மனு குடுத்துருக்கீங்க. ம். ம்.
அந்த எல்லாமே மீடியாவில் பதிவாயிருக்கு. டாஸ்மார்க் குடிக்கிறதுனால வந்து மனிதனுக்கு வந்து நிறைய இந்த மஞ்சக்காமாலை நோய், கிட்னி ப்ராப்ளம், இதெல்லாம் வந்து நரம்பு தளர்ச்சி, இதெல்லாம் வந்து நடுங்கிறானுங்க.
நரம்பு தளர்ச்சி.
அதனால வந்து தமிழ்நாட்டில் வந்து டாஸ்மார்க் இல்லாத ஒரு மாநிலமாக இருந்தால் மட்டுமே தமிழருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்குது, வருங்கால சங்கதிகளுக்கு ஒரு நல்ல ஊக்குவிக்கிற மாதிரி இருக்குது.
ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா மாநிலத்திலையுமே வந்து இந்த பிராந்திம்பாங்க, இங்கே டாஸ்மார்க், அங்கே பிராந்தி, அந்த மாநிலத்துகளெல்லாம் நல்லா இருக்குதுங்கிறாங்க.
பிராந்தி, விஸ்கி. ம்.
இங்கே ரொம்ப போலியான சரக்குகளை தான் எல்லா பக்கம் சப்ளை செய்கிறதாக அந்த குடிக்கிறவங்க எங்கிட்ட சொல்கிறாங்க. அண்ணா அந்த சரக்கு குடித்தா வயிறு எரியுதுங்க.
ம்.
அதாவது போலியான ஒரு மதுபானத்தை தயாரித்து மக்களுக்கு விலைப்பட்டியல் இல்லாமல் வித்துட்டு,
அதான் ஒவ்வொரு தெருவுக்கு தெரு 2, 3 டாஸ்மார்க் இருக்கே.
ஆமாம், அதாவது ரொம்ப தரமற்ற ஒரு டாஸ்மாக்கை இந்த தமிழக அரசு வித்துட்டு இருக்கிறதுங்கிறதுக்கு முழு உதாரணம் பொதுமக்கள் அந்த குடிகாரங்களுடைய மனநிலையை பார்த்து நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
ம். ம். ம்.
இது சுத்தமாக தகுதி இல்லாத ஒரு டாஸ்மாக்கை தமிழக அரசு வந்து வித்துட்டு இருக்கிறாங்க.
ம். வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல்ல உங்களுடைய வாக்கு எப்படி இருக்கும்?
அதான் 2026ல் நான் அன்றே வந்துட்டு பொள்ளாச்சி கலெக்டர் ஆஃபீஸில் மீடியா முன்னாடி சொல்லிக்கிறேன், 2026ல் தமிழக விவசாயிகள் அனைவருமே ஒன்றிணைவாங்க.
ம்.
ஒன்றிணைஞ்சு மு.க. ஸ்டாலினுக்கு எதிர்ப்பாக ஒரு குரல் கொடுப்பாங்க. அந்த குரல் வந்து ஓட்டு வங்கியாகத்தான் இருக்கும், அவர் தோற்பதற்குள்ள முயற்சியாகத்தான் இருக்கும்னு நான் ஆணித்தனமாக பேசுகிறேன்.
சார், இவ்வளோ நேரம் உங்களுடைய ஆதங்கத்தை எங்களுடைய நேயர்களுக்கு தெரியப்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களுடைய கோரிக்கை சீக்கிரமாக நிறைவேறணும். இது இமீடியட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்வர் ஐயா கண் பார்வைக்கு போகணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து வேண்டிக்கிறோம். ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.